Mr Ladies நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது மருத்துவம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துவம் இருக்க வேண்டும், துவக்கம் இருக்க வேண்டும். அதில் தான் கான்சன்ட்ரேஷன். நம்மளோட ஹெல்த் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தான் நம்ம உயிராற்றலும். உயிராற்றலோடு சில விஷயங்களை நம்ம வந்து மாமருந்தாக நம்ம உணவு ஆகிய நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்தந்த சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நம்மளோட நோய் தீர்க்க முடியும். அதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. இன்னைக்கு உடல் உறுப்புகளுக்கு தேவையானது போஷாக்கு ப்ளஸ் அதுக்கு தேவையான எனர்ஜி. இந்த எனர்ஜியை நம்ம அழகாக பேலன்ஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டால் மிக எந்த வியாதியாக இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணிடலாம். இன்னைக்கு அத்தனை பேருக்குமே நிறைய பேர் இருக்கிறது வந்து பிபி. இன்னைக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர். ஏன் ப்ரெஷர்? ஆன்சைட்டி, வேலை பளு, ஸ்ட்ரெஸ்ஸு, வீக்னஸ் ப்ளஸ் ஃபெயிலியர் எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டு விரக்தி. இந்த விரக்தி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உள்ளே பூந்துக்கிட்டு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். தீயா எரிந்து கொண்டிருக்கும். அதை பேலன்ஸ் பண்றதுக்கு நல்ல நல்ல மருத்துவங்கள் இருக்கு, நல்ல போஷாக்கு இருக்கு, ஊட்டச்சத்தாகிய சில விஷயங்களை எனர்ஜியா நம்ம ஃபுட்டோட எடுத்தோம் அப்படின்னா வியாதியே கிடையாது. இந்த ப்ரெஷர் எப்படி குறைக்கலாம்? ப்ரெஷர்னா என்ன? தெளிவாக ஒவ்வொரு பதிவிலையும் இந்த பிபிக்கு மட்டும் இந்த கேஸ் அடுப்பை நான் கொண்டு வந்து நிறுத்திடுவேன். இந்த கேஸ் அடுப்பை ஏன் நிறுத்துறோம் அப்படின்னா, அந்த அடுப்பில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஹை ஹீட்டில் வச்சுட்டு நீங்கள் ஒரு பால் வைக்கிறீங்க, ஒரு தண்ணி வைக்கிறீங்க, என்ன ஆகும்? தலை தலைன்னு சீக்கிரம் அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு டம்ளர் தண்ணியை தூக்கி மேலே ஊற்றுனா அப்படியே அடங்கிடும். கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகும், அடுத்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிடு கிடு கிடுன்னு அப்படியே திருப்பியும். அப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனா அடங்கிவிடும். இப்படி நம்ம வந்து தண்ணியை ஊற்ற அது அடங்க, ஊற்ற அடங்க, இப்படி தான் இருக்கும். இப்படி தான் நம்ம என்ன பண்ணுறோம், டேப்லெட் போட்டு நம்ம ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து என்ன பண்ணணும், புத்திசாலித்தனமான விஷயம் என்னென்னா, சிம்மில் வைங்க, அழகான ஹீட் இருக்கும், தலை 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 அப்படி அப்படியே கொதிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்படி தான் உடம்புக்கு ஹீட்டு தேவை. ஆனால் அதிகமாக போணுச்சுன்னா அது ஹை பிபி, புரியுதுங்களா? ஸோ ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா உடம்புக்கு சூடுன்னு ஒன்று தேவை இல்லையா, அது இல்லைன்னா அது low BP. So balancing of simming அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சிம்மில் வைக்கிறதுக்கு எப்படி பண்ணலாம், அழகான ஒரு ப்ரெஷர் மெத்தட் இருக்குது. அது எங்கே உயிராக்கம் இருக்குது, எந்த இடத்துல அந்த சிம் பண்ணணும். உடம்புல நான் வந்து கேஸ் அடுப்பு சொன்னேன், சிம் பண்ணணும் சார், அது தெரியாமல் தானே சரி இருக்கேன். அதுதான் இந்த பாயிண்ட். அதாவது நம்ம அக்கள் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன பிள்ளைய விளையாட்டாக சொல்லியிருப்பாங்க, ஜுரம் வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, வெங்காயத்தை தூக்கி இங்கே வச்சிருவாங்க. உடம்பு என்னாகும், அடுத்த நாளே ஃபீவர் வந்துடும். அது உடம்பு சூடுதான் ஆகும், ஃபீவர் கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஃபீவர் வந்துச்சுன்னு ஜாலி அந்த காலத்தில் செய்வாங்க. ஏன் இதை நான் அதை சொல்கிறேன்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்ம அக்கல்ல இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டு மிக மிக முக்கியம் பிபிக்கு. அவ்வளோ அழகாக சிம் பண்ணும். எதை? ஹீட்டை.
எல்லா ஆர்கன்ஸோடையும் பேலன்ஸ் இன்பேலன்ஸிங் இந்த இடம் தான் உயிர் புள்ளி. அப்போ கட்டை விரலை அப்படி வச்சுக்கோங்க, இந்த இடத்துல சென்டர் வச்சுக்கோங்க. இந்த கையை வச்சு ஒரு ப்ரெஷர் 1 2 3 4 5 6 7 8 9 10 போதும். அதே மாதிரி இந்த கட்டை விரல சென்டர் ஒரு ப்ரெஷர், அதை அழுத்தி பிடிங்க, அவ்வளோதான். அப்போ எத்தனை அதே கவுண்ட். இப்படி காலை மாலை நம்ம செஞ்சாலே போதும். இது ஸ்விம் பண்ணுறதுக்கான விஷயம் ஈஸி. அதுக்கப்புறம் அதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? ரெகுலராக நம்மளுடைய பிபி, நம்மளுடைய ரத்த கொதிப்பு பேலன்ஸாக இருக்க வேண்டும். பேலன்ஸாக இருக்க வேண்டும். எது? பிளட்டோடைய அந்த கொதிப்பு. கொதிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. பேலன்சிங்க்கு தான் இந்த பாயிண்ட். இப்போது டெய்லி எடுக்க வேண்டிய மெடிசின், அதாவது அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய விஷயம், இல்லைன்னா நம்மளோட நாட்டு மருந்துகளை கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன? வெண்தாமரை. இந்த வெண்தாமரை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். ஹார்ட்டுக்கு வேற லெவல், அதே மாதிரி பிளட்டுக்கு வேற லெவல் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, பேலன்ஸ் பண்ணக்கூடியது. அப்போ வெண்தாமரை பொடி 100 கிராம், செம்பருத்தி பொடி ரத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே ரத்தம் மாதிரி தூங்கி விடும். ஸோ ரெண்டையுமே எடுத்துக்கணும். ரெண்டையுமே எடுத்தோம் அப்படின்னாக்கா போதும். 100 கிராம் 100 கிராம் 200 கிராம் ஆச்சா? அதை என்ன பண்ணுறோம், ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அதோட 100 கிராம் சீரகத்தையும் சேர்த்துக்கோங்க. அகத்தை சீர் செய்வதால் சீரகம், அது பார்த்தீங்கன்னா பொன் உருவலாக வறுக்கணும். ஜீரகத்தை மட்டும் எப்பொழுதுமே லைட்டாக கோல்டன் ஃப்ரெஷ் அப்படிம்பாங்க, ஃப்ரைம்பாங்க. அதை என்ன பண்ணுறோம், லைட்டாக வறுத்து அதை பவுடர் பண்ணி, இப்போ ஜீரகம் 100 கிராம், வெண்தாமரை பொடி 100 கிராம், செம்பருத்தி பவுடர் 100 கிராம், இதை மூணையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் காலை மாலை இதெல்லாம் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே பிபி நார்மல் வரும், ரத்த கொதிப்பு பேலன்ஸில் இருக்கும், ஹார்ட்டில் எப்பேற்பட்ட அடைப்பையும் நீக்கும். அதே மாதிரி ஹார்ட்டுக்கு தேவையான எனர்ஜி, இந்த வால் எண்டோமெட்ரிக் திக்னஸ், ஹார்ட்டோட வால், அதே மாதிரி வால்வு எல்லாத்தையும் அந்த திக்னஸை அழகாக பேலன்ஸ் பண்ணி அந்த கொழுப்பை குறைக்கும் பாருங்க. உடம்புல உள்ள ஹை கொலஸ்ட்ராலை பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி வெண்தாமரைக்கு உண்டு. அப்புறம் அகத்தை சீசையும் சீக்கிரம், இந்த 3 பத்தாதான் காலை மாலை காலை மாலை எடுத்து ஒரு 48 நாள் எடுத்த பிறகு தான் நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். நம்ம 10 நாள் எடுத்து சாப்பிட்டு நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினச்சிட்டு போகக்கூடாது. 48 நாள் எடுங்க. அந்த ஃப்ரீக்வன்சியில் உங்கள் உடம்பே தேவையில்லாத கொழுப்பு, அதே மாதிரி லிவர் வந்து ஃபேட்டி லிவர் இருந்துச்சுன்னா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அத்தனையுமே மேம்பட்டு போடக்கூடிய சக்தி இந்த பொடிக்கு உண்டு. இதை கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது இதெல்லாம் பண்ண முடியல, கொஞ்சம் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னாக்கா அர்ஜுனா அரிஷ்டம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சித்தா ஸ்டோரில் கிடைக்கும். அர்ஜுனா அரிஷ்டம், அர்ஜுனா அரிஷ்டம் வந்து நிறைய பிராண்ட் இருக்குது, நீங்கள் என்ன வேணா எடுத்துக்கலாம், நல்லா குவாலிட்டியாக வாங்கி. அது காலையில் ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு மூடி, அதே மாதிரி படுக்க போகும்போது ஒரு மூடி, இப்படி எடுத்துகிட்டு வந்தாலும் அழகாக பேலன்ஸ் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம். பிபிக்கு அர்ஜுனா அரிஷ்டம் கடையிலே கிடைக்கிது, அது சித்தா ஸ்டோர்லேயே கிடைக்கிது, அது வாங்கிக்கலாம். இதோட சேர்த்து இதையும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடனே ஐயோ இவ்வளோ மெடிசன் எடுத்தால் டபார்னு ரொம்ப லோ இதுக்கு போயிடுமா, ஹை பிபிலேருந்து லோ பிபி பேலன்சிங் மட்டும்தான் நடக்கும். ஸோ ஒரு பாயிண்ட்டு ப்ளஸ் இந்த மெடிசின் ப்ளஸ் கடையில் கிடைக்கக்கூடிய இந்த இது போதும். அதையோடு சேர்த்து வாரத்துக்கு 2 முறையோ 3 முறையோ பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா, இந்த ரூட் பீட்ரூட் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அத்தனை ஆர்கன்ஸோட ரூட்டையும் அந்த நரம்புல அடைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொழுப்பு, அதை பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி நரம்பு ஓட்டத்தை, ரத்த ஓட்டத்தை, ரத்தத்தை மிளற வைக்கக்கூடிய சக்தி, பேலன்ஸ் சக்தி பீட்ரூட்டுக்கு உண்டு. ஸோ பீட்ரூட் காலையில் ஒரு ஜூஸ் வாரத்துக்கு 2-3 தடவையாக எடுத்துக்கோங்க போதும். டெய்லி எடுக்கணும்னாலும் வாரத்துக்கு 2 தடவை காலையில் எம்டி ஸ்டமக்கில் இல்லாட்டினா ஈவினிங் டைமில் பீட்ரூட் ஜூஸ் எடுத்தோம் என்றால் பிபி கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ ரத்த கொதிப்புக்கு மட்டும் இல்லை, மற்ற எந்த கொதிப்பாக இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இதுலேருந்து ஆரம்பிக்கிறது தான் மற்ற மற்ற வியாதிகள்லாம், சுகர்லாம், பேலன்ஸ்லாம். ஸோ நம்ம எந்த மெடிசன் போட்டாலும் பார்த்தீங்கன்னா பிபின்னு ஒரு டேப்லெட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. So balancing is more important. ரெண்டாவது, இதை செய்தாலே போதும். ஆனால் 48 நாள் டைம் கொடுங்க. அதுக்கான விஷயங்கள் உடனே 3 தடவை சாப்பிட்டுட்டு என்னமோ டேப்லெட் போட்டு அப்படியே குறையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குறையலன்னா ஏ இதெல்லாம் செட் ஆகுதுப்பா. ரூட் காசஸ்லேருந்து க்யூர் ஆகிறது தான் லைஃப் லாங் நமக்கு பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்கான ஒரு தீர்வு. டெம்பரரி சொல்யூஷன் நமக்கு ஆகாது. ஆக ஒரு பிரச்சனை வருது, ஒரு வியாதி வருது அப்படின்னா ரூட் காசஸ்க்கு ஏன் அந்த காலத்தில் 48 நாள் டைம், அந்த ஃப்ரீக்வன்சி டைம் நீங்கள் கொடுக்குறீங்க. அதை ரத்தத்தை உள்ள சுத்தம் பண்ணணும், கிளென்ஸ் பண்ணணும். அந்த ஒர்க்கு, இன்னர் ஒர்க்குன்றது பார்த்தீங்கன்னா அது பண்ணுறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். எந்த ரீசன்னால இந்த உறுப்பு செயல்படலை, ஏன் அது வந்து டயக்னோஸ் பண்ணும்பொழுது அது ஒர்க் பண்ணலை, அந்த போய் ஒர்க் பண்ணி அந்த கிளென்சிங் எடுத்து அதில் தேவையானதெல்லாம் நம்ம நீக்கிட்டு தேவையானதை கொடுக்கறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல, that's date. அதான் 48 நாள் கணக்கு எல்லாமே சொல்லுவாங்க ஒரு மண்டலம். இதெல்லாம் தாண்டி ஒர்க் ஆகலைன்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்தது போகணும். ஆனால் இந்த முறை 100% அத்தனை பேருக்குமே உதவும் கரமாக இருந்தது தான் இந்த பிபியை ஷட் டவுன் பண்ணுறது, பேலன்ஸ் பண்ணுறது, சிம் பண்ணுறது எல்லாமே. இது ஒன்று போனாலே, இதை சரி செய்தாலே மற்ற வியாதிகள்லாம் பேலன்ஸ் ஆகும். ஸோ மிக முக்கியமான பதிவு. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.